வணக்கம். அரக்கோணம் டவுன்ஹால் முன்பு பொதுமக்களுக்கான அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடந்தது. அரக்கோணம் அரசு மருத்துவமனை எதிரே டவுன்ஹால் உள்ளது. இந்த டவுன்ஹாலுக்கான புதிய ஆட்சி நிர்வாகம் கடந்த ஆண்டு பொறுப்பேற்றது. அந்த புதிய நிர்வாகம் சார்பில் பல புரட்சிகர திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதாக பேசப்பட்டு வருகிறது. அதில் ஒன்று சிறப்பு திட்டமாக அனைத்து நிர்வாகிகளில் ஒருவர், செயற்குழு உறுப்பினர்களில் ஒருவர், அங்கத்தினர்களில் ஒருவர் பங்கேற்கும் அன்னதானம் வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன்படி ஜனவரி 24ஆம் தேதி அங்கத்தினர் சீனிவாசன் பங்களிப்பில் அவரது மகள் பிரவிசிகா பிறந்த நாள் முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு டவுன்ஹால் தலைவர் ஜி.கே. பாபுஜி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானம் தொடங்கி வைத்தார். சமூக நல பொறுப்பாளர் முருகவேல் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்து அனைவரையும் வரவேற்றார். அன்னதான நிகழ்ச்சியில் டவுன்ஹால் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்கள். பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள் என பலர் நீண்ட வரிசையில் காத்திருந்து அன்னதானம் பெற்று சென்றனர். இறுதியில் டவுன்ஹால் மேலாளர் அனைவருக்கும் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.